சார், சின்ன சின்ன உண்டியலை திருடணும்லாம் பிடிங்க. ஆனால் திருச்செந்தூர் பழனிலாம் வருஷம் வருஷம் கோடி கணக்கில் உண்டியலில் வருது. அதுக்கெல்லாம் கரெக்டாக கணக்கு காட்டுறாங்களான்னு போய் கேட்குறீங்களா?
ஏய், அந்த காசு எடுக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. அதை முதல்ல எப்படி எண்ணுவாங்கன்னு தெரியுமா?
யார் என்னவா? அந்தந்த கோயிலில் இருக்க பூசாரி தான் எண்ணுவாங்க. அதுவும் இப்போ கோயில் உண்டியல்லாம் செக்கு கூட எழுதி போட்டு போகிறாங்க. எங்களுக்கு பொழப்பே நடத்த முடியல.
என்னடா கொழுப்பா? அவங்களாம் ஒன்றும் எழுத மாட்டாங்க. இதுக்குன்னே இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குது. அவங்க கண்ட்ரோலில் தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி மூணாயிரம் கோயில் வருது. அவங்க தான் சட்டப்படி எண்ணுவாங்க.
காசுன்றதுக்கெல்லாமா சட்டம் இருக்கு?
ஆ,
பின்ன அந்த சட்டப்படி ஒவ்வொரு கோயிலுக்குமே பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சார்பாக. அறநிலையத்துறையிலேருந்து கோயிலோட டைப்பை பொறுத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ஜாயின்ட் கமிஷனர், இந்த மாதிரி கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் தலைமை தாங்குறாங்க. இவங்க கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலோட காணிக்கையெல்லாம் எப்படி எண்ணுவாங்கன்னா, எண்றதுக்குன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டை வந்து ஜாயின்ட் கமிஷனருக்கு அனுப்புவாங்க. அவர் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் எண்ண முடியும். அப்படி உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கோயிலோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இன்ஸ்பெக்டர் இவங்களோட தலைமையில தான் எண்ண முடியும். அதே மாதிரியே எண்ற டேட்டை வந்து கோவில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க. அப்படி ஒட்டி பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துவாங்க. அதே மாதிரியே அந்த எண்ற டேட்டை வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கோயிலோட அக்கௌண்ட்டு, அந்த பேங்க்குக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பேங்க்லேருந்தும் அந்த டேட்டில் வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எண்றதுக்கு எப்படி ஆள் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நோட்டீஸ் போர்டில் ஒட்டினாங்கல்ல, அதை பார்த்துட்டு பக்தர்களும் நாங்கள் வாலண்டியரே வந்து எண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி எண்றவங்களோட மொத்த டீட்டெயில்ஸும் Aadhaar card, மொபைல் நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் சரி பார்த்துட்டு கோவில் நிர்வாகத்திலேருந்து ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க. அந்த ஐடி கார்டு யார் வச்சுருக்காங்களோ அவங்க மட்டும் தான் கோவிலில் காசு எண்ண முடியும்.
இப்போ அந்த ஐடி கார்டு எங்கே சார் கிடைக்கும்?
ஆ, ஸ்டேஷனுக்கு வாங்க தரேன்.
டேய் கொஞ்சம் சும்மா இருடா. ஏன் சார் இந்த உண்டியலோட சாவிலாம் எங்கே சார் இருக்கும்? திறக்கவே முடியல.
ஏய், சாவி இந்த மாதிரி உண்டியலுக்கெல்லாம் ரெண்டு சாவி இருக்கும். அதில் ஒரு சாவி வந்து அந்த கோயிலோட பாதுகாப்பாளர், அதாவது arangavalar இருக்காங்கல்ல, அவங்க கையில் இருக்கும். இன்னொரு சாவி அந்த கோயிலோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கையில் இருக்கும். இல்லாட்டி அந்த கோயிலோட டைப்பை பொறுத்து ஜாயின்ட் கமிஷனர் கையிலையும் இருக்கும். இப்போது ஒரு கோயில் உண்டியில் எண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்மிஷன்லாம் கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஜாயின்ட் கமிஷனரோ இல்லாட்டி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோ அவங்க வந்து அந்த சாவியை கொடுக்கணும். அதே மாதிரியே இவங்க கையில் ஒரு சாவி இருக்குன்னு சொன்னேன் இல்லை, கோயில் நிர்வாகம் சார்பில் அவங்களோட சாவியும் கொண்டு வருவாங்க. இந்த ரெண்டு சாவியும் பொதுமக்கள் முன்னாடி வச்சு அதுக்கப்புறமேட்டு தான் திறக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி எண்ணும்போது சிசிடிவி கேமரா ஃபுல் சரௌண்டிங்கில் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க.
சார், காசு என்றதை கூட வீடியோ கவரேஜ் பண்ணணும்.
என்ன உங்களை மாதிரி ஆள் எவனாச்சும் எண்ணும்போது தூக்கிட்டு போயிட்டானா யார் பொறுப்பாகிறது?
சார் உங்களை மாதிரி திறமையான ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்கும்போது எங்களை மாதிரி திருடங்க எப்படி சார் திருட முடியும்? இது எங்களையும் மதித்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் கிரேட் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும். முன்னாடியே நான் சொன்னேன்ல இந்த ஆஃபீஸர்ஸ்லாம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லி, அவங்கெல்லாம் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க கையில் இருக்கக்கூடிய சாவியை வாங்கிட்டு பொதுமக்கள் முன்னாடி தான் திறப்பாங்க. திறந்து அந்த பணத்தை எடுத்து இன்னொரு பெட்டிக்குள்ளே போட்டு அதை லாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எண்ணுவாங்கல்ல, அந்த ப்ரொசீஜர் போய் பண்ணுவாங்க. அங்கே அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க முன்னாடி கொட்டுவாங்க. அவங்க எண்ணதுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குது இதெல்லாமே கவர்மெண்ட்டோட ரெஜிஸ்டர் புக்கு இருக்கும். அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட ரெஜிஸ்டர் புக்கு இருக்கும். அந்த புக்கில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து பேங்க் ஆஃபீஸர் இருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சரி பார்த்துட்டு இப்போ கோவில் நிர்வாகிகளும் பேங்க் ஆஃபீஸரும் சைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கோயில் அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க காசெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு பேங்க்கோட அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அதாவது கோயிலுக்குன்னு தனியாக பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும்ல, அந்த அக்கௌண்ட்டில் காசு கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் இவங்களுக்கு தேவையான கோயில் நிர்வாகத்துக்கு தேவையான செலவுக்கு அந்த அக்கௌண்ட்லேருந்தே காசு எடுத்துக்குவாங்க.
அப்படியா சார்? சார், இந்த உண்டியலில் காசு பணம் போட்டால் பரவாயில்ல, இப்போல்லாம் ஏதோ செக்கெல்லாம் போடுறாங்களாமே, அப்படி செக்கெல்லாம் போட்டால் நாங்கள் எப்படி சார் எடுத்து மாத்துறது?
ஆ
இல்லை சார், எப்படி அவங்க மாற்றுவாங்கன்னு கேட்குறான்.
ஆமாப்பா, இப்போல்லாம் கோயில் உண்டியலில் செக்கு கூட எழுதி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் ரீசெண்டாக தருமபுரியில் ஐயனார் கோயில்னு ஒரு கோயிலில் தொண்ணூறு கோடி ரூபா மதிப்புள்ள செக் எழுதி போட்டாங்க. அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை கீழே தான் அந்த கோயிலும் வருது. அந்த மாதிரி கோயில் எல்லாமே எண்ணும் போதே அந்த செக் எடுத்து கோயிலோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
இதாவது பரவாயில்ல சார் செக்கு. ஆனால் என் சொந்தக்காரங்க கடன் கேட்டால் காசு தர மாட்றாங்க. நேர்த்தி கடங்கிற பேரில் மட்டும் உண்டியில் போய் தங்க நகை வெள்ளி நகையெல்லாம் போகிறாங்க சார். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அதுவும் அதே ப்ரொசீஜர் தான்ப்பா. இந்த ஆஃபீஸர்ஸ்க்குலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த கோயில் உண்டியலுக்குமே தனியாக ஒரு லாக்கர் இருக்கும். அந்த லாக்கரில் போட்டு பூட்டி வச்சுருவாங்க. இந்த நகையெல்லாம் எண்றாங்கல்ல, இது எல்லாமே தனித்தனியாக வெள்ளி இவ்வளோ இருக்குது, நான் தங்கம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் பண்ணுவாங்கல்ல, அவங்கள வச்சு செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஆல்ரெடி சொன்னேன்ல இந்த இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து நோட் புக் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி, அந்த புக்கில் இவ்வளோ நகை இருக்குன்னு சொல்லி தங்கம் இருக்குது வெள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குன்னே தனியாக லாக்கர் இருக்கும். அந்த லாக்கரில் பூட்டி வச்சுட்டு அந்த சாவியை ஆஃபீஸர் எடுத்து போயிடுவாங்க. அதனால் அதை திறக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். எல்லாம் கேட்டிங்களே, நடங்க ஸ்டேஷனுக்கு.
சார் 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 இது ஒரு சின்ன விஷயம் தானே சார், பெட்டி கேஸாக நினச்சி மன்னிச்சு விட்டுருங்க சார்.
அப்படியா? சரி, புதுசாக வந்திருக்க சட்டப்படி கம்யூனிட்டி சர்வீஸ் கொடுக்குறேன்.
கம்யூனிட்டி சர்வீஸா? அப்படின்னா
அப்படின்னா பொது சேவை. இந்த கோயிலை சுற்றி இருக்க முள் செடி எல்லாத்தையும் நீங்கள் தான் க்ளீன் பண்ணுறீங்க.
முள்ளு வெட்டணுமா? இதுக்கு ஜெயிலே பரவாயில்லையே.
அவங்க கிட்ட லாக் லாக்கை திறந்து ஏய் அந்த காசு எடுக்கிறதுலாம் ஒன்றும் ஈஸி இல்லை, அதுக்குன்னே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ஈஸி இல்லை,
ஈஸி இல்லை, கஷ்டம்.
டேய் நான் சிரிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஏன்டா இப்படி சிரிப்பு காட்டுற?
உங்களோடதுண்ணே.
வெளியே போய் சத்தம் போடு, நம்ம குரூப்ல நடிச்சுக்கிட்டு இருக்காதே, ஓடி நான்
ஆ மைக் கொடுங்க.
இங்கே வாட்டு போகணுமா சார்?
ஸ்டாப் விஜயகாந்த் மாதிரி
காசுன்றது கூட முடியாது.
ஸ்னேக் பாபு.
நான் இப்பேற்பட்ட ஆஸ்கார் மூவிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், என்னை கொண்டு போய் கோயிலில் உட்கார வச்சிங்களா?
அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
முழுசா சொல்லிட்டு இந்த சாவியை எங்க கையில கொடுத்தீங்கன்னா
என்னோட ரியாக்ஷன் அதுக்கப்புறமேட்டு முழுசா சொன்னீங்க.
சாவி அப்படியே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உண்டியில தூக்கிட்டு போயிடுவேன் நான்.
உங்களை மாதிரி ஒரு திறமையான ஆபீசர் எங்கேயுமே இல்லை சார்.
இன்னைக்கு போட்ட பிளான போட்டபடி முடிக்கலன்னு வச்சுக்கோ, போன் வழியா உள்ள வந்து கழுத்தை பிடிச்சி நடிச்சு கழுத்தை பிடிச்சி.
நமஸ்காரம் சாமி.
ம்,
இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க?
ஏதோ ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நான் தான் செய்யறேன்.